அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. இந்த வீடியோவில் வந்து compound interest தான் பார்க்க போகிறோம். கூட்டு வட்டி ரிலேட்டடாக இன்ட்ரடக்ஷனும் பார்த்துலாம், ஃபார்முலாஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, ஃபார்முலா இல்லாமல் பர்சன்டேஜ் மெத்தடில் எப்படி போடுறது எல்லாமே நான் சொல்லிடுறேன். ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோன்னா simple interest கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். அது பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார்முலா பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்தது தான். ஸோ simple interest கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட். இப்போ இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணேன்னா அதுதான் டோட்டல் அமௌண்ட்டு. சேம் அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம பண்ண போகிறோம். இதில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பாருங்கள், டோட்டல் அமௌண்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பி ப்ராக்கெட்குள்ளே one plus R divide by hundred whole power n. என்னங்கிறதும் B அப்படிங்கிறதும் சிமிலர் தான், நம்பர் ஆஃப் இயர்ஸ் தான் எல்லாமே. எத்தனை வருஷத்துக்கு நம்ம வந்து அந்த சேம் இன்ட்ரெஸ்ட்டில் பிரின்சிபல் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா பாருங்கள். டோட்டல் அமௌண்ட்லேருந்து நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு compound interest கிடச்சிரும். ஸோ இந்த ஃபார்முலா எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். டோட்டல் அமௌண்ட்டுங்களா, டோட்டல் அமௌண்ட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, P into one plus R divide by hundred whole power n minus principal அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா compound interest கிடச்சிரும். ஸோ இதில் பி அப்படிங்கிறது காமனாக இருக்குது, காமனாக பி வெளியே எடுத்துட்டாங்க, அதனால தான் இங்கே மைனஸ் ஒன்று அப்படின்னு இருக்குது. பி அப்படிங்கிறது இங்கே பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கே தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு வாங்குகிற அமௌண்ட்டு இல்லைன்னா யாருக்காவது கொடுக்குற அமௌண்ட்டு அப்படிங்கிறது சொன்னேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஆறு. எத்தனை பர்சன்டேஜ் ரேட்டு, டென் பர்சன்டேஜா இல்லை ஃபைவ் பர்சன்டேஜ் ரேட்டில் நம்ம வாங்குகிறோமா இல்லை கொடுக்குறோமா அப்படிங்கிறது. டி அப்படிங்கிறதும் என் அப்படிங்கிறதும் நம்பர் ஆஃப் இயர்ஸ் தான் அந்த டியூரேஷன். ஏங்கிறது அமௌண்ட்டு, டோட்டல் அமௌண்ட்டு தான். டோட்டல் அமௌண்ட்டுங்கிறது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், principal plus interest rate. Okay, நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோமோ அதை நம்ம திருப்பி வாங்கும்போது இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து தான் வாங்குவோம், அதுதான் நமக்கு டோட்டல் அமௌண்ட். ஓகேவா? ஃபார்முலா கிளியராக புரிஞ்சிச்சான்னு பாருங்கள். ஃபார்முலா இல்லாமல் நம்ம அப்ளை பண்ணி போடலாம், இருந்தாலும் நீங்கள் பேசிக் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், அதனால் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்துடலாம். ஒரு ஆண்டிற்கு ஐந்து பர்சன்டேஜ் என்ற விகிதத்தில் மூணு ஆண்டிற்கு பிறகு ரூபாய் எட்டாயிரம் கூட்டு வட்டி எவ்வளோ அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இது ஒரு சிம்பிள் கொஷின் தான். ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொஷினில் பாருங்கள், பிரின்சிபல் அப்படிங்கிறது அவங்களே கொடுத்துட்டாங்க, எட்டாயிரம் அப்படிங்கிறது மூணு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ரேட்டில். அப்போ இதுக்கு கூட்டு வட்டி எவ்வளோ அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பர்சன்டேஜ் மெத்தடில் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். ஸோ இது பாருங்கள், உங்களுக்கே கொடுத்துட்டாங்க. இது வந்து மூணு வருஷம்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இது மந்தில் எதுவும் இல்லை, அதனால் இதை நீங்கள் எதுவும் கன்வெர்ட் பண்ண தேவையில்ல. சேம் அதே மாதிரி ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஏன்னா ஆண்டுக்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க இல்லையா. ஸோ அப்படியே எடுத்து நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் போதும். ஸோ இது நீங்கள் பர்சன்டேஜ் மெத்தடில் போடணுன்னா மூணு வருஷம் கொடுத்துட்டாங்க, அதில் ஃபஸ்ட் இயருக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் இயர் அப்படிங்கிறது பாருங்கள் ஃபைவ் பர்சன்டேஜுங்களா.
பர்சன்டேஜ் அப்படிங்கிறதால ஹண்ட்ரடால் கண்டிப்பாக போடுவோம் அப்படிங்கிறது நான் சொன்னேன். ஏன்னா பர்சன்டேஜ் மெத்தடில் கண்டிப்பாக ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வரும். பிரின்சிபல் அமௌண்ட்டோட மல்டிபிள் பண்ணுறோம். டூ ஜீரோஸ் வந்து இங்கே அடிச்சிடுங்க. ஃபைவ் இன்ட்டு எயிட் அதை நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கிடச்சிரும். அடுத்தது வந்து செகண்ட் இயருக்கு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? அவங்க த்ரீ இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க, அதனால் த்ரீ இயர்ஸ்க்கு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ இங்கே சேம் அதே ரேட்டு தான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான். பர்சன்டேஜுங்கிறதால ஹண்ட்ரட் வந்து கீழே டிவைட் பண்ணுறேன். ஸோ இங்கே பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது நீங்கள் அப்படியே போட முடியாது. ஏன்னா இங்கே பாருங்கள், இது வந்து compound interest அப்படிங்கிறதால நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு போட்டு நீங்கள் கண்டுபிடிக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் நீங்கள் ஆட் பண்ணி தான் அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் போட்டாகணும். So eight thousand plus four hundred அப்படிங்கிறது எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நம் நீங்கள் ஆட் பண்ணால் கிடைக்கும். ஸோ இது ஜீரோ ஜீரோ நீங்கள் அடிச்சிடலாம். ஃபைவ் இன்ட்டு எயிட்டி ஃபோர் அப்படிங்கிறது ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ சேம் அதே தான் த்ரீ இயர்ஸ்க்கு வந்து லாஸ்ட்டு தேர்ட் இயர்க்கு நம்ம கண்டுபிடிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறாது, அதே இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் பிரின்சிபல் அமௌண்ட்டோட இந்த இன்ட்ரெஸ்ட் செகண்ட் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகும். ஆட் பண்ணிங்கன்னா எயிட் தௌசண்ட். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இங்கே போய்ட்டு நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டு நார்மலாக இருக்கு இல்லையா, இதோடு நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா எயிட் தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடுங்க. ஸோ இதை நீங்கள் ரெண்டால் அடிச்சிடலாம் பாருங்கள். ஃபைவ் வந்து ரெண்டால் அடிச்சிடலாம். இந்த டூ இங்கே அடிச்சிடுங்க. ஃபோர் ஃபோர் ஒன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் நம்ம தனியாக கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மூணு இன்ட்ரெஸ்ட்டையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைச்சிரும். compound interest வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது இங்கே கிடச்சிருக்கு. ஸோ நம்ம இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். டோட்டல் அமௌண்ட் நமக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் பிரின்சிபல் நம்ம ஆட் பண்ணால் போதும். ஸோ நமக்கு compound interest என்ன கிடச்சிருக்கு, ஒன் டூ சிக்ஸ் ஒன் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு டோட்டல் அமௌண்ட் ஒரு வேளை வேணும் அப்படின்னாக்கா பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ, எயிட் தௌசண்ட் அப்படிங்கிறது. இதை நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா nine thousand two sixty one அப்படிங்கிறது தான் டோட்டல் அமௌண்ட். ஆனால் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், நமக்கு compound interest மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால் இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணால் போதும். ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ இந்த கொஷினை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது ஃபார்முலா மெத்தடில் பாருங்கள். இது compound interest தான் டேரெக்டாக கேட்டிருக்காங்க. அந்த ஃபார்முலாலையும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டோட்டல் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலாலையும் அப்ளை பண்ணலாம். ஏ ஈக்குவல் டு பி ப்ராக்கெட்குள்ளே one plus R divide by hundred whole power n அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஸோ எயிட் தௌசண்ட் அப்படிங்கிறது பிரின்சிபல் நமக்கு தெரியும்.
So one plus five divide by hundred, ஏன்னா ஃபைவ் அப்படிங்கிறது தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. என் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ். ஓகே, என்னங்கிறதும் டீங்கிறதும் சேம் அப்படிங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இங்கே வந்து ஹண்ட்ரட் வந்து இந்த ஒன்னோட மல்டிபிள் பண்ணிச்சுன்னா ஹண்ட்ரட் கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் அஞ்சு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஒன் not five அப்படிங்கிறது கிடைக்கும். கீழே டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எயிட் தௌசண்ட், இங்கே ஒன் not five அப்படிங்கிறது இருக்கும், இங்கே ஹண்ட்ரடு ஹோல் பவர் த்ரீ அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் க்யூப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, க்யூப் பண்ண வேண்டாம். ஸோ சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பாருங்கள். Eight thousand into one nought five cube அப்படிங்கிறது நம்ம த்ரீ டைம்ஸ் எழுதிடலாம். ஸோ நமக்கு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். Into one nought five divide by hundred அப்படின்ட்டு இருக்குது. த்ரீ டைம் நம்ம க்யூபாக இருக்கிறதுனால எழுதியிருக்கோம். ஸோ இங்கே ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு அடிச்சிடுங்க, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, ஜீரோவில் அடிச்சிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபைவால் அடிக்கலாங்களா? ஸோ இங்கே ஃபைவால் அடிச்சிங்க அப்படின்னாக்கா இங்கே ஃபைவ் ஜீரோ ஒரு ஜீரோ போயிடுச்சிங்களா? இங்கே ஃபைவால் அடிச்சிங்கன்னா அஞ்சு ரெண்டுன்னு கிடைக்கும். இங்கே டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். சேம் அகைன் வந்து ஃபைவால் நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஓகேவா? சேம் இங்கே வந்து ஃபைவ் நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். So twenty one into twenty one into twenty one. So இதை நீங்கள் அடித்து பாருங்கள், உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் க்யூப் அப்படிங்கிறது தான் ஃபைனலாக கிடச்சிருக்கும். டுவெண்ட்டி ஒன் க்யூப் அப்படிங்கிறது நைன் டூ சிக்ஸ் ஒன் அப்படிங்கிறது தான். ஓகேவா? இதுதான் நமக்கு டோட்டல் அமௌண்ட். ஆக்சுவலாக இது ஃபார்முலாவில் கண்டுபிடிச்சோம். ஸோ டோட்டல் அமௌண்ட்லேருந்து நாம் பிரின்சிபல் வந்து மைனஸ் பண்ணணும். Principal minus to interest rate, இதை நம்ம மைனஸ் பண்ணால் தான் நமக்கு டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ மைனஸ் பண்ணிடலாம். இங்கே நைன் டூ சிக்ஸ் ஒன் அப்படிங்கிறது எயிட் தௌசண்ட் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஒன் டூ சிக்ஸ் ஒன் அப்படிங்கிறது நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடச்சிரும். compound interest இது. அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஃபார்முலா மெத்தடில் இப்படி தான் ஈஸியாக நீங்கள் போடுறது. ஸோ ரெண்டு மெத்தடும் சொல்லி கொடுத்துருக்கேன், எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த சம் பார்த்துடலாம். செகண்ட் சம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஆண்டுக்கு ஏழு சதவீதம் ரூபாய் முப்பதாயிரம் மீதான கூட்டு வட்டியும் கொடுத்துட்டாங்க. ஸோ பிரின்சிபல் அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க, அவங்க டோட்டல் அமௌண்ட்டும் கொடுத்துட்டு கூட்டு வட்டியும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து டைம் என்ன அப்படிங்கிறது எத்தனை எத்தனை இயர்ஸ்க்கு அப்படின்ட்டு கேட்குறாங்க அவங்க. அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ கூட்டு வட்டி அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. பி ஹோல் ப்ராக்கெட்குள்ளே one plus R divide by hundred whole power என்ன மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே பி வந்து காமனாக வெளியில் எடுத்துட்டாங்க, அதனால தான் இங்கே மைனஸ் ஒன் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிடுங்க. compound interest வந்து ஃபோர் த்ரீ ஃபோர் செவன் அப்படிங்கிறது. ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் வந்து முப்பதாயிரம் கொடுத்துட்டாங்க.
So one plus R interest rate வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், செவன் பர்சன்டேஜுங்களா? Divide by hundred whole power time duration நமக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ்ன்னு வைங்க, மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது இதுதான் கிடச்சிருக்கு நமக்கு. ஓகே, இதை நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணிடலாம். So four three four seven இங்கே வந்து தேர்ட்டி தௌசண்ட் அப்படின்னு இருக்கும், அதை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, டிவைடில் போயிடும். இங்கே வந்து one plus seven by hundred whole power x minus one அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மைனஸ் ஒன் அப்படிங்கிறது இந்த சைட் கொண்டு வந்துருங்க. Four three four seven thirty thousand plus one ஆகிடும். இங்கே one plus seven divide by hundred whole power x அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பெருக்கி அதோட ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ தேர்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஒன்றோட நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னாக்கா தேர்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். அதோட ஆட் பண்ணிங்க அப்படின்னாக்கா thirty four thousand three four seven அப்படிங்கிறது இருக்கும். கீழே வந்து தேர்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹண்ட்ரட் வந்து இந்த ஒன்னோட மல்டிபிள் ஆகிடும். ஆட் பண்ணிங்கன்னா ஒன் not செவனுங்கிறது கிடைக்கும். இங்கே ஹண்ட்ரடு ஹோல் பவர் எக்ஸை நீங்கள் அப்படியே வைங்க, அது மட்டும் நமக்கு தெரியாது. ஸோ இதை மூணால் அடிக்கலாம் பாருங்கள், ஒன்று அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இங்கே ஜீரோலாம் அப்படியே வந்துடும். ஸோ ஓகேவா? இது டென் தௌசண்ட் இருக்கும் இங்கே. ஸோ இதை நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒன்று ஒன் ஃபோர் ஃபோர் நைன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? So one one four four nine divide by ten thousand அப்படிங்கிறது தான் நமக்கு அடிச்சிருக்க வேல்யூவில் கிடச்சிருக்கும். ஸோ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே வைங்க, ஹோல் பவர் எக்ஸுன்னு இருக்குது. ஸோ ஒன் not seven அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இந்த வேல்யூ கிடைக்கும். ஹண்ட்ரடை ஸ்கொயர் பண்ணால் இந்த டென் தௌசண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலே இருக்க வேல்யூ கண்டுபிடிக்க முடியலனாலும் கீழே டென் தௌசண்ட் இருக்குது, நம்ம ஹண்ட்ரட் ஸ்கொயர் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ரூட்டில் எழுதிடலாம். ஸோ அந்த மாதிரி எழுதுனா பவர் வேல்யூஸ் நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதை one nought seven divide by hundred whole square equal to one nought seven divide by hundred whole power x. So இது கேன்சல் ஆகிடுச்சுன்னா அப்போ எக்ஸோட வேல்யூ டூ அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இது கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சம் நாம் பார்த்துடலாம். தேர்டு கொஷின் பாருங்கள். ரூபாய் ஆயிரம் தொகையாக இருந்தால் எந்த சதவீத வருடாந்திர கூட்டு வட்டி விகிதம், அதை தான் கண்டுபிடிக்கணும். மூணு ஆண்டுகளில் இருபத்தி ஏழாயிரமாக இருக்கும் கூட்டு வட்டி அப்படின்ட்டு கேட்குறாங்க அவங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சம்மில் வந்து compound interest பார்த்துட்டோம். அடுத்த சம்மில் வந்து என்ன பார்த்துருப்போம், நமக்கு நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து தெரியாது, அதை கண்டுபிடிச்சிருப்போம். இதில் என்ன கேட்குறாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, ஸோ டோட்டல் அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க அவங்க.
டியூரேஷன் டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க. இங்கே எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, ஏன்னா இது பர் ஆனம் அப்படிங்கிறது தான் இயர்ஸ் அப்படிங்கிறது. இதை நீங்கள் அப்படியே எடுத்து ஃபார்முலாவில் போட்டால் போதும். ஸோ ஃபார்முலா என்னென்னு இருக்குது நமக்கு? டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது P one plus R divide by hundred whole power n அப்படிங்கிறது தான். ஸோ இதை ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். Twenty seven thousand equal to hundred one plus R அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அப்படியே வைங்க. இல்லைன்னா நீங்கள் எக்ஸனும் வச்சுக்கலாம் தெரியாத வேல்யூவை. இங்கே த்ரீ அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ இதை என்ன பண்ணுங்கள், இங்கே ஜீரோ ஜீரோ அடிச்சிடுங்க. இங்கே டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறது இருக்கும். இங்கே one plus R divide by hundred whole cube அப்படிங்கிறது இருக்கும். ஸோ த்ரீ க்யூப் அப்படிங்கிறது தான் டுவெண்ட்டி செவன். இங்கே வந்து one plus R divide by hundred அப்படின்ட்டு இருக்கும். இங்கே க்யூப் அப்படிங்கிறது இருக்குது. க்யூப் க்யூப் கேன்சல் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் சிம்ப்ளிஃபை பண்ணிடலாம் ஈஸியாவாக. இங்கே வந்து ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இதோட மல்டிபிள் ஆகிடும். ஸோ நீங்கள் மல்டிபிள் பண்ண தேவையில்லை. இங்கே ஒன் அப்படிங்கிறது இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டூ அப்படிங்கிறது இருக்கும். இங்கே ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படியே வைங்க. ஸோ இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். அப்போ ஆரோட வேல்யூ நமக்கு டூ ஹண்ட்ரட் தான். ஸோ இந்த சம் நீங்கள் பர்சன்டேஜ் மெத்தட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் வருதான்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புரிஞ்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒன் இயர்க்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே ஆஃப் இயர்க்கு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி குவார்ட்டர் இயர்க்கு எப்படி கண்டுபிடிக்கிறது, இது ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் அந்த நான் கொடுத்துட்றேன். Okay, thank you to all.